காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் தேவை ஏற்படின் இஸ்ரேல் தனது விரல் நகங்களால் போராடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ரஃபா படையெடுப்பு உட்பட காசாவில் போராடுவதற்கு தேவையான ஆயுதங்கள் கையிருப்பில் உள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் அமெரிக்கா ஆயுத உதவிகளை நிறுத்தினால் இராணுவ நோக்கங்களை அடைவதற்கான இஸ்ரேலின் திறனை பாதிக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் தெரிவித்துள்ளார். ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் எச்சரிக்கையை மீறியும் ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சுமார் எண்பதாயிரம் பாலஸ்தீனியர்கள் ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஃபா எல்லைக் கடவையை இஸ்ரேலிய இராணுவம் கைப்பற்றியதால் கடந்த மூன்று நாட்களாக காசாவுக்கு கிடைக்கப்பெறும் மனிதாபிமான உதவிகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பஞ்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போதைய தாக்குதல்கள் தமது மனிதாபிமான நடவடிக்கைகளை முற்றிலும் முடக்குகிறது என ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. உக்ரைனுக்கு மேலும் நானூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் இன்று எண்ணூற்று ஏழாவது நாளாக நீடித்து வருகின்ற நிலையில் இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். குறித்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. அத்தோடு போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு மேலும் நானூறு மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் இராணுவ டேங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேலும் இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கிய முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பது தசம் ஆறு பில்லியன் டாலரை எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.